மாணவ செல்வங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த காணொலியில் நாம் என்ன பார்க்க போகிறோம்னா, 10ஆம் வகுப்பு தமிழ் இயல் 5ல் உள்ள மொழியோடு விளையாடு, இதில் உள்ள வினாக்களுக்கு விடைகளை புத்தகத்திலேயே நாம் குறித்து பார்க்க போகிறோம். பக்கம் 114. தொடரில் விடுபட்ட வண்ணங்களை உங்களின் எண்ணங்களால் நிரப்புக. 1. வானம் கருக்க தொடங்கியது, மழை வரும்போல் இருக்கிறது. 2. அனைவரின் பாராட்டுகளால் வெட்கத்தில் பாடகரின் முகம் சிவந்தது. 3. டேஸ் மனம் உள்ளவரை அப்பாவி என்கிறோம். விடை வெள்ளை மனம் உள்ளவரை. 4. கண்ணுக்கு குளுமையாக இருக்கும் பச்சை கதிரவனின் மஞ்சள் வெயில் பரவி கிடக்கிறது. 5. வெயிலில் அலையாதே, உடல் கருத்துவிடும். அடுத்தது பொருத்தமானவற்றை சொற்பெட்டியில் கண்டு எழுதுக. இங்க சொற்பெட்டியில தங்கும் மரம் வீடு, அவிழும் தயங்கும் மரவீடு, பார்ப்பவர் விருது, தோற்பவர் கவிழும் விருந்து ஆகியவை கொடுக்கப்பட்டுள்ளன. இதிலிருந்து பொருத்தமான விடைகளை நாம் எடுத்து எழுத வேண்டும். 1. விரட்டாதீர்கள் பறவைக்கு மரம் வீடு, வெட்டாதீர்கள் மனிதருக்கு அவை தரும் மர வீடு. 2. காலை ஒளியினில் மலரிதழ் அவிழும். சோலை பூவினில் வண்டினம் கவிழும். 3. மலை முகட்டில் மேகம் தங்கும். அதை பார்க்கும் மனங்கள் செல்ல தயங்கும். 4. வாழ்க்கையில் தோற்பவர் மீண்டும் வெல்வர், இதை தத்துவமாய் பார்ப்பவர் முயற்சி மேற்கொள்வர். 5. கைத்தட்டலே கவிஞருக்கு விருது. அவையோரின் ஆர்வமே அவருக்கு விருந்து. மாணவ செல்வங்களே, இன்றைய காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக அமைந்திருக்கும் என்று நம்புகிறேன். மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.